Hi, hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை இரண்டாம் ஆண்டு +2 கணிதவியல் இந்த சப்ஜெக்டை பார்க்க போகிறோம். நீங்கள் போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 5 இருபரிமாண பகுபடியல் பார்ட் 2. இந்த சாப்டர் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அதிபரவளையத்தின் பிரதிபலிப்பு பண்பு, Reflective property of hyperbola. So இந்த அதிபரவளையத்தின் பிரதிபலிப்பு பண்பு சார்ந்த கணக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறை கணக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ரெண்டத்தை பார்க்க போகிறோம். ஸோ இந்த ப்ராக்டிகல் ப்ராப்ளம் பார்க்கும்போது ஸோ இந்த அதிபரவளையத்தின் பிரதிபலிப்பு பண்பு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிகலாக யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். எடுத்துக்காட்டு, ஒரு குறிப்பிட்ட தொலைநோக்கில் பரவளைய பிரதிபலிப்பான் மற்றும் அதிபரவளைய பிரதிபலிப்பான் இரண்டும் உள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு தொலைநோக்கி, ஓகேவா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பரவளைய பிரதிபலிப்பான் மற்றும் அதிபரவளைய பிரதிபலிப்பான். ஸோ ஒரே ப்ராப்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பரவளையமும் அதிபரவளையமும் ரெண்டும் டிபெண்ட் பண்ண ப்ராப்ளமும் எடுத்திருக்காங்க. ஸோ படம் 5.68. ஸோ டயக்ராம் இதுதான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னது பரவளைய பிரதிபலிப்பான். ஸோ பரவளைய பிரதிபலிப்பான் வந்து பார்த்தீங்கன்னா இது, அதிபரவளைய பிரதிபலிப்பான் வந்து பார்த்தீங்கன்னா இது, ஓகேவா. ஸோ படத்தில் உள்ள தொலைநோக்கில் பரவளையத்தின் முனையிலிருந்து 14 மீட்டர் உயரத்தில் உள்ள F1 பரவளையத்தின் முனை. ஸோ பரவளையத்தின் முனைனா நமக்கு தெரியும் V1 சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பரவளையத்தின் முனை V1 எடுத்துக்கிறோம், அதிபரவளையத்தின் முனை V2 நம்ம எடுத்துக்கிறோம், V1 V2 சொல்லிட்டு. ஸோ இப்போ பரவளையத்தின் முனையிலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த V1லேருந்து 14 மீட்டர் உயரத்தில் உள்ள F1 என்ற அதிபரவளையத்தின் ஒரு குவியம் பரவளையத்தின் குவியமாக உள்ளது. அதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த V1 பாயிண்ட்லேருந்து F1ங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்கன்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா 14 மீட்டர் ஹைட்ல இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதிபரத்தோட குவியம், ஸோ அதிபரத்தோட குவியம், சாரி பரவளையத்தோட குவியம், ஸோ அதிபரத்தோட ஒரு குவியம்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதிபரத்தின் ஒரு குவியம், ஸோ அப்புறம் பரவளையத்தோட குவியம். அதிபரத்தின் இரண்டாவது குவியம் F2 பரவளையத்தின் முனையிலிருந்து 2 மீட்டர் உயரத்தில் உள்ளது. ஸோ அதிபரத்தின் இரண்டாவது குவியம்னா இந்த அதிபரத்தோட ரெண்டாவது குவியம் F2 இருக்கு பார்த்தீங்களா, அது பரவளையத்தின் முனையிலிருந்து. ஸோ இந்த V1ங்கிற பாயிண்ட்லேருந்து 2 மீட்டர் டிஸ்டன்ஸ், ஸோ 2 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல F2ங்கிறது ஒன்று இருக்கு. ஸோ அப்போ அதிபரத்தில் F1 F2 ரெண்டு குவியத்தை எடுத்தாச்சு.
அதிபரத்தின் முனை F1க்கு கீழே 1 மீட்டர் கீழே உள்ளது. அதிபரத்தின் முனை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த அதிபரத்தின் முனை வந்து பார்த்தீங்கன்னா V2 இருக்கு பார்த்தீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா F1ங்கிற பாயிண்ட்லேருந்து 1 மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அதிபரத்தின் மையத்தை ஆதியாகவும், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அதிபரத்தோட மையத்தை ஆதியாகவும் குவியங்களை ஒய்அச்சிலும் கொண்டு. ஸோ இந்த அதிபரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த F1 F2 இதுக்கு மையத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜினா வச்சு சொல்றாங்க. சென்டர் ஆர்ஜினாவும் ஒய்ஹெச்லையும் கொண்ட அதாவது வெர்டிக்கல் ஆக்சிஸ். ஸோ அதிபரலும் இந்த ஒய் ஆக்சிஸ்ல இருக்கும். அதிபரலைங்கிற டாபிக் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஆல்ரெடி லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ரெண்டு டைப் பார்த்துருக்கோம். எக்ஸ் ஆக்சிஸ் டிபெண்ட் பண்ணது இருக்கும், அடுத்து ஒய் ஆக்சிஸ் டிபெண்ட் பண்ணிருக்கும். ஸோ நம்ம பார்க்கறது ஒய் அச்சில் கொண்ட அப்படின்னு சொல்லிட்டாங்க அதிபரத்து சமன்பாடு. ஸோ ஒய் அச்சில் இந்த மாதிரி அவங்க ஃபார்ம் ஆகும். ஸோ தீர்வுல பரவலத்தின் முனை நம்ம எடுத்திருக்கோம் ஆல்ரெடி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எதிர்ப்பு பண்ண எப்படின்னா இந்த லைன் வந்து மறுபடியும் இந்த அதிபரத்திலே பட்டு, அதாவது பரவலத்தில் பட்டு அதிபரத்தை பட்டு ரெஃப்ளெக்ட் ஆகி ஸோ இந்த F1 F2ங்கிற பாயிண்ட்ல ரெஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும் மாற்றி மாற்றி. ஸோ F1 into F2, அதாவது பார்த்தீங்கன்னா F1லேருந்து F2ங்கிற டிஸ்டன்ஸை கால்குலேட் பண்ணுறாங்க. ஸோ நமக்கு ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி 14 மீட்டர் டிஸ்டன்ஸ் எதை கொடுத்துருக்காங்கன்னா இந்த V1 பாயிண்ட்லேருந்து F1 point வந்து பார்த்தீங்கன்னா 14 கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ நம்மளுக்கு F1 F2 மட்டும் தான் வேணும். அப்போ என்ன பண்ணுவோம், V1லேருந்து F2 கழிக்கணும். ஸோ V1லேருந்து F2, அப்போது ரெண்டு குவியத்துக்கு இடையில டிஸ்டன்ஸ் வேணும்னா V1 F2 நமக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க, 2 மீட்டர் அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ 14 வந்து பார்த்தீங்கன்னா 14 மொத்தத்துலேருந்து 14 - 2 போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா 12 மீட்டர் கிடைக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதிபலத்தோட ரெண்டு ஃபோக்கஸ் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது கிடப்புற டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12 metre. So 2c equal to 12, 2c equal to 12ங்கிறது எப்படின்னா F1 F2 அப்படிங்கிற குவியம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது ரெண்டு பாயிண்ட் கிடப்புற டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2cன்னு சொல்லுவாங்க. அந்த அதிபரவளையங்கிற டாபிக் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த 2cங்கிற வழி எதனால அப்படி எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அந்த அதிபரவளையம் டாபிக் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ரெண்டு ஃபோக்கஸ் பாயிண்ட் டிஸ்டன்ஸ் தான் 2cன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ 2c equal to 12. So சின்னு என்னன்னு சொல்லிட்டு அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ சி மட்டும் வேணும்னா 6 times. So c equal to 6. எதுக்கு c equal to 6, இப்போ எதுக்கு சிஏபி வேல்யூ கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஸ்லைட் பார்க்கும்போது இன்னும் பெட்டராக புரியும். ஸோ அதே டயக்ராம், மையத்திலிருந்து அதிபலத்தின் முனைக்குள்ள தூரம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த F1 F2ங்கிற பாயிண்ட் நம்ம சென்டர் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ நமக்கு F1 F2 வந்து 12 தெரியும். அது சென்டர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6. ஸோ அப்போது A equal to 6 - 1. ஏன் A equal 6 - 1 எடுத்திருக்காங்கன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதிபரவளையம். ஓகேவா? ஸோ அது அதிபரத்தோட ஃபோக்கஸ் பாயிண்ட் இது. ஸோ அப்போ அதன் முனை நம்ம V2ன்னு எடுத்திருக்கோம். இதுக்கு இதுக்கு கிடப்புற டிஸ்டன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 1 மீட்டர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு இந்த மிட் பாயிண்ட் இந்த ஒரு டிஸ்டன்ஸ் நமக்கு எவ்வளோன்னு தெரியும், 6ன்னு தெரியும். அப்போ இதோட முனை மட்டும் எடுக்கணும்னா 1 கழிச்சிட்டோம்னா என்ன கிடைக்கும், ஸோ 6 - 1. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ராப்ளம் கொடுத்துருக்கோம் டிஸ்டன்ஸ். அதனால 1 கழிச்சா A equal to 5. So அதாவது A equal to 5.
ஸோ இப்போ ஏ சிங்கிற ரெண்டு வழி கண்டுபிடிச்சாச்சு. அதாவது அதிபரத்தின் சமன்பாடு கண்டுபிடிக்கணும். அதாவது இந்த மாதிரி ஒய் ஆக்சிஸ்ல இருக்கிறதுக்கு கண்டுபிடிக்கணும்னா நம்ம ஃபார்முலா எப்படி தெரியும்? Y square divide by a square minus x square divide by b square equal to 1. So இந்த ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதிபரத்தின் வகைகள் டாக் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஃபார்முலா வந்து வந்திருக்கு. ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வகையில் சி ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறது வந்து equal to a square minus b square. இது வந்து ஃபார்முலா நீங்கள் நோட்டீஸ் பண்ணிக்கணும். ஸோ இப்போ ஏவோட வேல்யூ தெரியும் 5, நமக்கு பியோட வேல்யூ தெரியாது. ஸோ இப்போ பி ஸ்கொயர் இங்கே வச்சுட்டு சி ஸ்கொயர் இங்கே கொண்டு வரும்போது என்ன ஆகும்னா b square equal to c square minus a square. A value தெரியும், சி ப்ரீவியஸ் லைனில் கண்டுபிடிச்சிருக்கோம், அதை ரெண்டையும் சப்ஸ்டிட்யூட் பண்ணுறோம். ஸோ சியோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 6. ஸோ 6 ஸ்கொயர் வந்து 36. ஏவோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 5. ஸோ 5 square வந்து 25 equal to 11. B ஸ்கொயரோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 11. ஸோ அதிபரத்தின் சமன்பாடு, அதாவது ஒய் ஆக்சிஸ் டிபெண்ட் அதிபரத்தின் சமன்பாடு ஃபார்முலா நமக்கு தெரியும். Y square divide by first என்ன சொல்லியிருக்காங்க? A square. So y square by a square என்ன இருக்கு? நமக்கு ஏ ஸ்கொயர் ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம். ஏங்கிற வேல்யூ 5. ஸோ ஏ ஸ்கொயர் போடும்போது 25 மைனஸ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா x square divide by b square. B square நமக்கு கண்டுபிடிச்சிருக்கோம் 11. ஸோ வந்து b square equal 11 equal to 1. So அப்போ அவங்க கேட்டிருக்க இந்த அதிபரல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அதிபரத்தோட சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க கேட்டிருக்க அதிபரத்தோட சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா y square equal to 25 minus x square by 11 equal to 1. So கேட்டிருக்க அதிபரத்தோட சமன்பாடு இதுதான். ஸோ அதாவது இவங்க இங்கே கொடுத்தது இன்னும் பரவளையத்தை எதுக்கு கொடுத்துருக்காங்க, ஜஸ்ட் கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக. ஸோ நீங்கள் பரவளையத்தை ரெஃபரன்ஸாக வச்சுட்டு மட்டுமே ஸோ இதை அதிபரவளையமாக நீங்கள் வாழ்ந்துக்கணும். அதாவது இங்கே ஒரு பிட்வீன் லைன் போட்டு இங்கே ஒரு பரவளையம் மாதிரி இங்கே ஒரு பரவளையத்தை போட்டு அதை ரெஃபரன்ஸாக வச்சு அது இதில் இப்போ வச்சு தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த பரவளையமும் ஜஸ்ட் கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. நீங்கள் டைமென்ஷன் மெசர் பண்ணிட்டு இந்த ஏபிசி மூணு மாதிரி கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அந்த ஃபார்முலாவில் கொண்டு போய் சப்ஸ்டிட்யூட் பண்ணி உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். ப்ரீவியஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிபரவளையத்தின் எதிரொலிப்பு பண்பு நான் என்னன்னு சொல்லிட்டு இன்டெப்த்தாகவும் அது சார்ந்த கணக்குகளும் பார்த்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.